ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து previous year questions வந்து தமிழ்லேருந்து ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து பார்ப்போம். ஊர் பெயர்களின் வந்து மருவு சொல்லியிருக்காங்க. உதகமண்டலத்தை எப்படி சொல்லுவோம்? உதகை அப்படின்னு. வண்ணாரப்பேட்டை வந்து வண்ணை, நாகப்பட்டினம் வந்து நாகை அப்படின்னு. கலைச்சொல் அறிக சொல்லியிருக்காங்க. தீசிஸ் அப்படின்னா வந்து ஆய்வேடு. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக அப்படிங்கிறாங்க. சினிமா அப்படின்னா நம்ம வந்து ஆங்கிலத்தில் வந்து சொல்லுவோம், அதுக்கு இணையான தமிழ் வந்து திரைப்படம். கொஸ்டின் சிக்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேலையை வந்து செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் அப்படின்னு கூறுறது வந்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வேலையை செய்வாயா அப்படிங்கிறதுக்கு நீயே செய் அப்படிங்கிறது வந்து ஒரு ஏவல் விடையாக வந்து சொல்கிறாங்க. கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறுதல் வந்து சுட்டு விடை அப்படிங்கிறாங்க. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என உடன்பட்டு கூறுதல் வந்து நேர்விடை. ஸோ போவேன்னு சொல்கிறது வந்து நேர்விடை, போக மாட்டேன்னு சொல்கிறது வந்து மறைவிடை, நீயே ஒரு செயலை செய் அப்படிங்கிறதுக்கு வந்து ஏவல் விடை. அதை வந்து டிஃபரன்ஸ் வந்து புரிஞ்சுக்குங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா செயற்கை நுண்ணறிவு அப்படிம்பாங்க. கல்ச்சுரல் அகாடமியை வந்து பண்பாட்டு கழகம் அப்படின்னு, கல்ச்சுரல்னா பண்பாடு, அகாடமினா கழகம், பண்பாட்டு கழகம் அப்படிங்கிறாங்க. டிக்கெட் இன்ஸ்பெக்டர் வந்தோன்னா பயணச்சீட்டு ஆய்வர் அப்படின்னு. இது வந்து ஒரு இஓ எக்ஸாம் கொஸ்டின் நினைக்கிறேன். கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரியான கேள்விகள் தான் நமக்கு வந்து குரூப் ஃபோர்லேயும் வந்து இடம்பெறும். அதனால தான் இந்த கொஸ்டின்ஸ் வந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன், பார்த்துக்கோங்க. டிக்கெட் இன்ஸ்பெக்டர் அப்படின்னா வந்து பயணச்சீட்டு ஆய்வர் அப்படிங்கிறாங்க. டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. பயணச்சீட்டு அலுவலரும் இருக்கார், பயணச்சீட்டு ஆய்வரும் இருக்கார். இன்ஸ்பெக்டர் அப்படின்னா ஆய்வர். ஸோ பயணச்சீட்டு ஆய்வர். பாரதியின் பாடல்கள் அனைவருக்கும் எளிதில் பொருள் விளங்கும். இத்தொடர் உணர்த்தும் பொருளுக்கு ஏற்ற உவமை தொடரை வந்து திரும்ப உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படிங்கிறாங்க. பாரதியோட பாடல்கள் வந்து எல்லாருக்கும் எளிதில் வந்து பொருள் விளங்கும் அப்படிங்கிறதுக்கான காரணம் வந்து என்னென்னா, அதுக்கு ஏற்ற உவமை தொடர் வந்து உள்ளங்கையில் இருக்க நெல்லிக்கனி போல் நல்லா வெளிப்படையாகவே வந்து தெரியும்னு சொல்லுவாங்களே, உள்ளங்கையில் நல்லா தெளிவாக தெரியும். அதே மாதிரி அவரோட பாடல்களை வந்தோடனே எளிதில் வந்து பொருள் விளங்கும் அப்படிங்கிறாங்க. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல அப்படின்னா அது வந்து ஒரு தற்செயலாக நடந்ததுனால அதை சொல்ல வர்றாங்க. கொடி பறத்தல் என்னும் உவமை கூறும் பொருளினை கண்டறிக. கொடி பறத்தல்னா புகழ்பெற்று விளங்குதல். எவ்வகை வினை பாருங்க. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார் அப்படிங்கிறது வந்து பிறவினை. தந்தை மகனை நன்றாக படைத்த படிக்க வைத்தார். அவர் அந்த எழுவாயை தான் வந்து ஒரு செயலை செய்யலை, அவர் வந்து அவர் பையனை ஒரு எழுவாய் வந்து இன்னொரு எழுவாய்க்கு வந்து இதாக வந்திருக்கு. ஸோ அதான் தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் அப்படிங்கிறது வந்து பிறவினை.
எவ்வகை வாக்கியம் என்றது எவ்வகை வாக்கியம் என கண்டறிக அப்படிங்கிறாங்க. பூக்களை பறிக்காதீர் அப்படிங்கிறது ஒரு கட்டளை தானே, அதனால இது கட்டளை. மற்றது எதுவுமே வந்து அதுக்கு உகந்ததாக வந்து இல்லை. எவ்வளவு உயரமான மரம் அப்படிங்கிறது ஒரு உணர்ச்சி பொங்க ஆச்சரியமாக வரும். ஏன்னா இதுல இருந்து வினா தொடரும் கொடுத்துருக்காங்க, அதனால அது வாய்ப்பு இல்லை. ஸோ பூக்களை பறிக்காதிருந்தால் கட்டளை தொடர் கரெக்டு. பானையின் வெற்றிடமே நமக்கும் வந்து பயன்படுகிறது. இந்த விடைக்கு ஏற்ற வினா அமைக்கு அப்படின்னா நம்ம அந்த அந்த வெற்றிடங்கிறது நமக்கு வந்து ஆன்சர். அப்போ தான் அதை தான் கொஸ்டினாக மேக் பண்ணணும். பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது அப்படிங்கிறதான் ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். குரூப் ஃபோரில் இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து அதிக இடம்பெறும், நல்லா கவனிச்சுக்குங்க. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. தமிழர் பண்பாட்டில் எதற்கு தனித்த இடம் உண்டு? நம்ம எந்த ஆன்சரோ அதை வச்சு தான் கொஸ்டின்ஸை வந்து வந்து மேக் பண்ணணும். வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டுன்னா அது ஆன்சராக எது வருதுங்கிற மாதிரி தான். தமிழர் பண்பாட்டில் எதற்கு தனித்த இடம் உண்டு? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு அப்படிங்கிறாங்க. பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுபவர் வந்து உடுமலை நாராயண கவி அப்படிங்கிறாங்க. யார் பகுத்தறிவு? நம்ம ஆன்சர் தெரிஞ்சு போச்சு, உடுமலை நாராயண கவி தான் ஒன்று. அப்போ அவரை வச்சு தான் சொல்லணும், யார் வந்து பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுபவர். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணிந்தன பணிவுடன் நடத்தல். பணித்து அப்படின்னா வந்து கட்டளை வந்து இடுதல். நல்ல வித்தியாசம் பார்த்துக்குங்க. பணிந்தன பணிவுடன் நடத்தல், பணித்து அப்படின்னா கட்டளை இடுதல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக அப்படின்னா பகைவரை வென்றதை பாடுவது வந்து பரணி இலக்கியம். இதை எழுதிய எழுதலாம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். நல்லவர் என்னும் பெயர் பெற நாம் என்ன செய்யலாம்? குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். இதை உங்களுக்கு இதை ரீட் பண்ணவே உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி வந்து அகர வரிசையும் வந்து நல்லா பார்த்து வச்சுங்க. ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வந்து அதில் கேட்குறாங்க. டூக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டியதில்லை குரூப் டூக்கு. ஆனால் குரூப் ஃபோருக்கு இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் அதிகம் வரும். தேவை ஐயம் சிறப்பு தமிழ்நாடு கண்ணன். இதில் வந்து அகர வரிசைப்படி எழுதுங்க. இதெல்லாம் வந்து ஈஸி தான், ஆனால் நல்லா பார்த்துக்குங்க. வேர்ச்சொல்லின் வினை முற்று எழுதுக அப்படிங்கிறாங்க. பாடினா வந்து பாடினால்ங்கிறத வந்து வினை முற்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாடுங்கிறது பாடிங்கிறதுல பாடுங்கிறது வேர்ச்சொல்லு, பாடின பாடிய ப பெயர் சொல்ல வருது. பாடினால் தான் வந்து உங்களுக்கு வந்து வினை முற்றுல வருது. கீழ் கீழ் வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல் வந்தன. ஓடு அப்படிங்கிறதான் வந்து ஒரு வினைமுற்று சொல், ஏவல் வினைமுற்று. அதுவும் செல்க, வாழ்க, வாழியர் இதெல்லாம் வந்து வியங்கோள் வினைமுற்று. க ஏ ஏறுங்கிற இதில் முடியுது அப்படின்னா அது வந்து வி வியங்கோள் வினைமுற்றில் வரும். இதில் ஓடு அப்படிங்கிறதான் வந்து ஏவல் வினைமுற்று சொல்.
விளைவது என் வேர்ச்சொல் வந்து என்னென்னா, விளைவதுனா விலை தான் வந்து வேர்ச்சொல். ஸோ இந்த விலைனா வந்து விருப்பம்னு வரும். இந்த விளைந்துனா வந்து பயிர் விளைதல் வரும். விளைனா வந்து நம்ம வந்து ஒரு விலை கொடுத்து வாங்குறோம் பார்த்தீங்களா, பொருள் வாங்குறோம்னா அதில் வந்துடும். ஸோ விளைவதுக்கான வேர்ச்சொல் வந்து ஏ ஆப்ஷன் தான் கரெக்டு. வருக என்னும் வேர்ச்சொல்லை வந்து எழுத தருக. வா வா தான் வருகன்னு வருது. அரியன் எனும் வேர்ச்சொல் வந்து அரிதான் வந்து வேர்ச்சொல். அதுக்கு ஒரு பொருள் தரும் பழச்சொல் வந்து என்ன அப்படின்னு என்ன சொல்கிறாங்கன்னா, கொத்து, தாறு, கதிர், சீப்பு இதெல்லாம் வந்து குலைவகை டைப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கொத்த கொலையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்கள்ல. ஒரு பொருள் பல சொற்கள் அழிதல்னா வந்து மலை குகை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பிலம், முளை இது ரெண்டுமே தான் வந்து மலைக்குகை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கான மலைக்குகைக்கான பல சொற்கள் வந்து என்னென்னா பிலம், முளை அப்படின்னு. வாழை, வாழை இதை நோட் பண்ணிக்கோங்க, இதை அடிக்கடி கேட்குறாங்க. இந்த வாழைனா வந்து மீன் வந்து ஃபர்ஸ்ட் இருக்க வாழை வந்து மீன் சொல்கிறாங்க, வாழைனா வந்து மரம் அப்படின்னு. ஸோ வாழை மரம் கூட நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. இந்த வாழை கண்டுபிடிக்கிறதா வந்து கஷ்டம், பார்த்துக்கோங்க. வாழைனா வந்து மீன். சிரம்னா வந்து தலை, நமக்கு நல்லாவே தெரியும். கிண்ணம், கிண்ணம்க்கு வந்து வித்தியாசம் பார்த்துங்க. மூணு சுழி இன்னு வந்துச்சுன்னா அது வந்து சிறு பாத்திரம், ரெண்டு சுழி இன் வந்துச்சுன்னா வந்து அது வந்து துன்பம். கிரெடிட் எல்லாமே வந்து புக்லேருந்து தான் எடுத்திருக்காங்க. ஆனால் வந்து நமக்கு வந்து ரொம்ப ஈஸியான கொஸ்டினாக வந்து இருக்குது. அதனால் வந்து பார்த்துக்குங்க. ஏன்னா எல்லாமே புக்கோட கொஸ்டின்ஸ் தான் அவங்க கொஸ்டின்ஸாக டிஎன்பிஎஸ்சியில் மேக் பண்ணியிருக்காங்க. இதுவெல்லாம் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸு. கிரெடிட் கார்டு நம்ம சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்னு வந்தோம்னா கடன் அட்டை. டிஜிட்டலுக்கு வந்து இணையான தமிழ் சொல் வந்து மின்னணு மயம். இதுலேயே குழப்புற மாதிரி இருப்பாங்க. கணினி மயம், வணிக மயம் கண்டிப்பாக எழுத மாட்டோம், இணையதளம் வந்து எழுத மாட்டோம். ஆனால் கணினி மயமாக மின்னணு மயமாங்கிறதுல நமக்கு குழப்பமாக இருக்கும். ஸோ மின்னணு மயங்கிறது தான் வந்து கரெக்டு. வலுவு சொற்றொடர்களை வந்து நீக்குக, பிழையற்ற தொடரை வந்து தேர்வு செய்க அப்படிங்கிறாங்க. செழியனுங்கிறது வந்து ஒரு வந்து உயர்திணை. ஸோ வரும்னு சொல்ல முடியாது, அவர் ஒருத்தருங்கிறதுனால வந்தார்கள்னு சொல்ல முடியாது, வந்ததும் சொல்ல முடியாது. ஸோ உயர்திணையை வந்து ஒருத்தன் தான் வந்து வந்தான், செழியன் வந்தான். தமிழுக்கு மு சந்திப்பிழை நீக்கி எழுதுக. தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் வந்து உண்டு அப்படிங்கிறாங்க. தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. கமுகனா வந்து பாக்கு, அதோட மரபு சொற்களை வந்து இணைக்கு அப்படின்னா கமுகங்கூந்தல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதான் வந்து கூந்தல். கமுகுனா பாக்கு, அதோட இது வந்து கூந்தல். இலக்கண வகைகள் பொருந்தா சொல் வந்து என்னன்னா தொடை தான் வந்து சொல்கிறாங்க. எழுத்து, சொல், யாப்பு, பொருள், அணின்னு வந்து சொல்லுவோம். அதில் வந்து பொருந்தாதது வந்து தொடை தான்.
பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து இதில் வந்து எல்லாமே வந்துன்னா வன்தொடர் குற்றியலுகரம் வந்திருக்கு. பஞ்சுங்கிறது மட்டும்தான் வந்து மென்தொடர் குற்றியலுகரம். அதை புரிஞ்சு நீங்கள் எழுதணும். புனை, மிதவை, நீகான், தெப்பம் வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து இந்த நீ நீகானுங்கிறது மட்டும்தான் வந்து ஆடாக வந்து இருக்குது. மற்றதெல்லாம் வந்து புனை, தெப்பம், மிதவையெல்லாம் வந்து படகை பற்றி வரும். ஸோ அதில் வந்து நீகான்கிறதான் வந்து பொருந்தாதது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயம் என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல்னா ஐயம்னா வந்து ஒரு பயமாக இருக்கும். ஆனால் வந்து அதோட எதிர்ச்சொல் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இதுக்கு பொருளை போய் ஆன்சர் பண்ணிட்டு வந்துடும். ஆனால் ஆன்சர் வந்து தெளிவு. ஊக்கம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல்னா ஊக்கம்னா வந்து நம்ம வந்து ஆக்டிவாக இருக்கிறது, சோர்வு தான் வந்து அதோட எதிர்ச்சொல். எளிது அதோட எதிர்ச்சொல் வந்து என்னென்னா அரிது. எளிதாக கிடைக்கிறது அரிதாக கிடைக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல. ஈஸியாக ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கும் ஒரு விஷயம் கஷ்டப்பட்டு கிடைக்கிறதுன்னு சொல்லுவாங்களா. அதான். பூட்டும் கதவுகள் எனும் சொல்லை க பிரித்தெழுத கிடையாது. பூட்டும் கதவுகள்னா பூட்டும் கூட்டல் கதவுகள். இதில் நம்ம குழப்ப வாய்ப்பு இருக்குது. ஏ ஆப்ஷன் போடுறதுக்கு வந்து ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா கவனிச்சுங்க. பூட்டும் கூட்டல் கதவுகள். வானம் கூட்டல் அறிந்த என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வந்து வானம் அறிந்த. இம் கூட்டல் அ மனு வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது எனும் இயல்பை விதிப்படி வந்து இது வந்து புணர்ந்துள்ளது அப்படிம்போம். ஸோ இது வந்து ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து பார்ப்போம். ஃபிஃப்டி கொஸ்டின்ஸும் ரொம்ப குழப்புற கொஸ்டின்ஸ் கிடையாது, ஈஸியான கொஸ்டின்ஸ். ஆனால் நம்ம தப்பு பண்ணுறது இந்த கொஸ்டின்ஸில் தான் நம்ம தப்பு பண்ணுவோம். ஸோ வந்து இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து நம்ம குரூப் ஃபோர்லேயே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதனால் நல்லா பார்த்துக்குங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து போட்டுட்டாங்க அப்படிங்கிற உங்களோட வேகத்தை வந்து அதிகப்படுத்துங்க. அட்லீஸ்ட் வந்து நீங்கள் என்ன சொல்கிறது, ஃபோர் ஹவர்ஸ் படிங்க, maximum four to eight hours வரையும் கூட படிங்க. ஏன்னா வந்து இந்த ஃபோர் மந்த்ஸ் நீங்கள் போட போகிற எஃபர்ட் தான் வந்து அடுத்த இயர்க்கான போஸ்டிங்கில் வந்து நீங்கள் இருக்க போகிறது. ஆனால் படிக்கிறத வந்து தெளிவாக படிக்காதீங்க, தெளிவாக படிங்க. ஏன்னு வச்சுங்களேன், நான் என்ன சொல்ல வரேன்னா மக்கப் பண்ணுங்க, முடிஞ்சளவுக்கு பண்ணுங்க. ஆனால் வந்து புரிஞ்சு பண்ணுங்க. அப்போ தான் வந்து உங்களால் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சு படிச்சீங்க அப்படின்னா தான் இதில் உள்ள ஆப்ஷன்ஸ் கேட்காம வெளியிலேருந்து ஒன்று கேட்க கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்டாலும் உங்களால் மேனேஜ் பண்ண முடியும்னா ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சு படிச்சீங்கன்னா மட்டும்தான். நல்லா படிங்க, நல்லா மார்க் வாங்குங்க, இருக்கிற டயத்தை நல்லா பயன்படுத்திங்க. ஏன்னா நோட்டிஃபிகேஷனுக்கு எப்போயுமே த்ரீ மந்த்ஸ் தான் கொடுப்பாங்க. இந்த தடவை வந்து ஃபோர் மந்த்ஸ் நமக்கு சாலிடாக இருக்குங்க இல்லை, நல்லா பயன்படுத்திக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸு ப்ரீவியஸ் ப்ரீவியஸ் இயர் வீடியோஸும் நிறைய பார்ப்போம். Thank you.